நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நன்மைகளை தருவதற்கும் இன்பமான ஒரு வாழ்க்கையை அருளுவதற்கும் தான் தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களுள் மிகச் சிறப்பு மிகுந்த தெய்வமாக திகழ்பவர் நரசிம்மர். பக்தனின் கூப்பிட்ட குரலுக்கு ஏற்றவாறு ஓடி வந்து பக்தனை காப்பாற்றிய தெய்வமாக நரசிம்மர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட நரசிம்மரை இந்த ஒரு ஸ்லோகமாக இருக்கக்கூடிய மந்திரத்தை மனமுருகி நாம் கூறினோமேயானால் நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய சக்தி, இதுவரை தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த ஒரே ஒரு ஸ்லோகமாக இருக்கக்கூடிய மந்திரத்திற்கு உண்டு. அது என்ன மந்திரம், அந்த மந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஆடி மாதம் முழுவதுமே எப்படி அம்பாளுக்கு உகந்ததோ அதே போல நரசிம்மருக்கும் உகந்தது. ஆடி சுவாதி மிகவும் விசேஷம். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்க ரெட்டிப்பு பலன், மேலும் வேண்டியது அனைத்தையும் தந்து அருள்வான் நரசிம்மன். அசுரனின் மகனாக இருந்தாலும் தன்னை நம்பி விடாப்பிடியோடு தன்னையே நினைத்து கொண்டு தன்னுடைய நாமத்தையே உச்சரித்தான் என்ற ஒரே காரணத்தினால் அவனுக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து அவனை காப்பாற்றி அவனுக்கு நல்ல வாழ்வை தந்தவர் தான் நரசிம்மர். நீண்ட நாட்களாக ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருப்போம். ஆனால் அந்த காரியம் நடைபெறாமல் ஏதாவது ஒரு தடைகள் வந்து அது தள்ளி போய்கொண்டே இருக்கும். என்னதான் முயற்சி செய்தாலும் நம்மால் அந்த காரியத்தை செய்ய முடியாத அளவிற்கு ஏதோ தடைகள், இடைஞ்சல்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சமயத்தில் பலரும் மனமுடைந்து மேற்கொண்டு முயற்சிகள் எதையும் செய்யாமல் விட்டு விடுவார்கள். அப்படி மன விரக்தி ஏற்பட்டவர்களும் நரசிம்மரின் இந்த மந்திரத்தை கூறிவர அவர்களின் மன வருத்தம் நீங்கி அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். வ்ருத்தோத்புல்ல விசாலாக்ஷம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யஹம். வ்ருத்தோத்புல்ல விசாலாக்ஷம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யகம். அர்த்தம் என்ன அப்படின்னா, பெரியதும் உருண்டையானதும் பக்தர்களை கண்டு மகிழ்வதுமான அகண்ட கண்களை கொண்டவரே, கம்பீர சிங்க கர்ஜனையால் அனைத்து உலகங்களையும் நடுங்கச் செய்பவரே, உக்கிரமான வடிவான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாம் கூறி வர திருமணத்தடை, குழந்தை வரம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, சொத்து பிரச்சனை, தம்பதிகள் பிரிந்திருத்தல், தொழிலில் பின்னடைவு, இன்னும் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் குறுக்கிடுகின்றன. இவை அனைத்தையும் உடைத்து எறியும் அழகான மந்திரம்தான் இது. இந்த மந்திரத்தை தினமும் நாம் குறைந்தது 3 முறையாவது கூறினோமேயானால் கட்டாயம் மேற்கூறிய அனைத்து தடைகளும் விலகி இன்பமான வாழ்க்கை அமைய நரசிம்மர் உறுதுணையாக இருந்து அருள் புரிவார் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.